Let the world hear his word.
இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள் என்று ரோமர் மூன்று இருபத்தி நாலில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஸ்பானிஷ் அமெரிக்கன் யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது கிளாரா பார்ட்டன் என்ற பெண் யுத்தத்தில் காயப்பட்ட வீரர்களுக்கு ரெட் கிராஸ் சொசைட்டினால் செய்யப்பட்ட உதவிகளை மேற்பார்வை செய்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் அங்கு கர்னல் தியோடர் ரூஸ்வெல்ட் அந்த பெண்ணிடம் தன்னுடைய காயப்பட்ட நோய்வாய்ப்பட்ட வீரர்களுக்கு உடனடியாக கொடுக்க உணவுப் பொருட்களை வாங்க வந்தார். ஆனால் அந்த பெண்ணோ அவருக்கு அதை விற்க மறுத்துவிட்டாள். படை தளபதி ரூஸ்வெல்ட் மிகவும் குழம்பி போனார். அவருடைய வீரர்களுக்கு கொடுக்க உடனடியாக உணவு தேவைப்பட்டது. அவர் அதற்குரிய பணத்தை அவரின் சொந்த ஃபண்டிலிருந்து செலுத்த ஆயத்தமாயிருந்தும் அவள் அந்த உணவுப் பொருட்களை ரூஸ்வெல்ட்டுக்கு விற்க தயாராக இல்லை. பிறகு ரூஸ்வெல்ட், இந்த பெண் ஏன் எனக்கு தன் உணவுப் பொருட்களை விற்க மறுக்கிறாள் என்று அருகில் இருந்த ஒரு நபரிடம் கேட்டார். அதற்கு அந்த நபர் ரூஸ்வெல்ட்டிடம், கர்னல், நீங்கள் இந்த பெண்ணிடம் போய் உணவுப் பொருட்களை தரும்படி கேளுங்கள், அவள் உங்களுக்கு தருவாள் என்றார். ரூஸ்வெல்ட் அந்த உணவுப் பொருட்கள் விற்பனைக்கு அல்ல, தேவைப்பட்டு அவளிடம் வந்து கேட்போருக்கு இலவசமாய் அதை தருவதற்காகத்தான் என்று பிறகு விளங்கிக் கொண்டார். பிறகு சிரித்துக் கொண்டே அவளிடம் போய் காயப்பட்ட தன் வீரர்களுக்கு வேண்டிய அனைத்து உணவுப் பொருட்களையும் அவளிடம் இலவசமாக கேட்டு பெற்றுக் கொண்டு வந்தார். ஆம் பிரியமானவர்களே, இதைப் போலவே இயேசு கிறிஸ்துவும் பணமும் இன்றி விலையும் இன்றி நமக்கு கொடுப்பதற்காக அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். ஆனால் இயேசு தம்மை விசுவாசித்து தம்மிடம் கேட்பவர்களுக்கு அதை இலவசமாக தருகிறார் என்று அறியாமல் இருப்பதால் அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். அதில் மிக பிரதானமான நன்மை பணமும் பொருளும் எவ்வளவு கொடுத்தாலும் எங்குமே வாங்க முடியாத ஆத்தும ரட்சிப்பு தான். இயேசுவிடம் மட்டுமே இந்த பாவ மன்னிப்பு நமக்கு இலவசமாய் கிடைக்கும். தேவன் நமக்கு தருகின்ற இரண்டாவது இலவசமான ஆசீர்வாதம் அவருடைய பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதா தம்மிடம் கேட்டுக்கொள்பவர்களுக்கு நிச்சயம் நன்மையான ஈவுகளை இலவசமாக தருவார். இந்த நன்மையான ஈவு பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம்தான். மாம்சமான யாவர் மேலும் அவர் தமது ஆவியை இலவசமாக ஊற்றுகிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்திலும் நடத்துவார். மேலும் இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது, கேளுங்கள், அப்போது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்கிறார். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, நமது வாழ்வில் தேவையான ஆத்தும மீட்பை அவர் இலவசமாக தருகிறார். பாவங்களினாலே குற்ற உணர்வுக்கு அடிமைப்பட்டு போன ஒவ்வொருவரையும் தேவன் பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவரிடம் சென்று இலவசமாக அவர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளை கேட்டு பெற்றுக்கொள்வதுதான். அவர் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளை தேவனிடம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஆசீர்வாதமாக வாழ்வோம். God bless you. Have a wonderful day.